இந்த ஒரு வசனத்தை மட்டும் குரானில் திறந்து படியுங்கள் உங்கள் உள்ளம் அல்லாஹுடைய அன்பால் நிரம்பும் ஈஷா அல்லா எந்த வசனம் குறிப்பெடுத்துக் கொள்ளுங்கள் எல்லோரும் ஒரு ஒரு பேப்பரை எடுத்து அந்த அந்த சுமர் ஐம்பத்தி மூன்றாவது வசனம் சுரத்து சுமர் ஐம்பத்தி மூன்றாவது வசனம் நம் மரண நேரத்திலும் இந்த வசனம் நம் கண் கண்ணுக்கு முன்னால் வர வேண்டும் மலக்குள் மௌத்தியம்மை அழைக்க வரும்போது அல்லாஹுவை சந்திக்க போ செல்லக்கூடிய அந்த நேரத்தில் இந்த வசனம் என் கண்களுக்கு முன்னால் ஓட வேண்டும் அல்லாஹுடைய அருளை இதை விட எப்படி விளக்குவது வரம்பு மீறி தங்களுக்கு தாங்களே அநீதம் செய்து அஸ்ரஃபு வீணடித்து தங்களையே வரம்பு மீறி பாவம் செய்த என்னடியார்களே சுதாநல்லாஹ் அல்லாஹ்வுடைய ரமத்தைப் பாருங்கள் அவன் அல்லாஹிற்குமாறு செய்கிறான் அல்லாஹிற்கு பாவம் செய்கிறான் அல்லாஹ் ஹிட்ட கட்டளைகளை மீறுகிறான் அவனையும் அல்லாஹ் அவனுடைய அருளால் இணைத்துச் சொல்கிறான் குல் யா இபா அதி அல் அதீனா ஷ்ராஃபு ஐ அ அன்ஃபூசஹிம் தங்களுடைய நஃப்புக்கே வரம்பு மீறி பாவம் செய்த என் நடியார்களை கேளுங்கள் அருளில் ஒருபோதும் நம்பிக்கை இழந்து விடாதீர்கள் எந்த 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 நேரத்திலும் இருள் சூழ்ந்தாலும் பிரச்சனையால் உங்களுடைய வாழ்வு சூழ்ந்தாலும் எந்த கவலையால் உங்களுடைய வாழ்வு சூழ்ந்தாலும் இந்த உலகமே உங்களை புறக்கணித்து விட்டாலும் இந்த உலகமே உங்களை எதிர்த்து விட்டாலும் உங்களை ஏற்றுக்கொள்ள இந்த உலகத்திலே யாரும் இல்லை என்றாலும் இந்த உலகம் உங்களுக்கு எதிராக திரும்பிவிட்டாலும் பொருளாதார நெருக்கடியால் நோயின் நெருக்கடியால் குடும்பத்தின் நெருக்கடியால் சூழ்நிலையின் நெருக்கடியால் உங்களுடைய வாழ்வு சூழ்ந்தாலும் ரஹமத் இல்லா அல்லாஹ் இருக்கிறான் அவனுடைய அருளில் ரஹமத்தில் ஒருபோதும் நம்பிக்கை இழந்து விடாதீர்கள் இல்லா